கன்னி ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இக்குரு உங்க பத்தாம் வீட்டிற்கு வாராரு. தொழிலில் கவனம். AstroTamil Jai Vyasa Sriயின் வணக்கம். இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். ஜோதிட கணக்கீடுகளின்படி ரிஷப ராசியில் வக்ரகதியில் உள்ள குரு பகவான் மே பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று அதிகாலை இரண்டு முப்பதுக்கு சுக்கிரன் வீடியான ரிஷப ராசியிலிருந்து புதனுக்குச் சொந்தமான மிதுன ராசியில் பெயர்ச்சி ஆகிறார். பிறகு அவர் அக்டோபர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை அன்று இரவு ஒன்பது முப்பத்தொன்பதுக்கு மிதுன ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு செல்வார். மீண்டும் வெள்ளிக்கிழமை டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பிற்பகல் மூன்று முப்பத்தெட்டுக்கு மிதுன ராசிக்கு வருகிறார். குரு பகவான் கன்னி ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் இருந்து பத்தாம் வீடான மிதுனத்திற்கு குரு வருகிறார். வீண் செலவுகள் ஏற்படும். இப்பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. உற்றார் உறவினர்களோடு கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உண்டு. முக்கியமாக வேலை செய்யக்கூடிய இடத்தில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பாக இருக்காது என்றுதான் சொல்ல வேண்டும். புதிய முயற்சிகளை செய்யும் போது மிகுந்த கவனம் தேவை. பணியிடத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். மேலும் மேலாளர்களுடன் நல்ல உறவு பேணுதல் அவசியம். அத்துடன் பணி செய்யும் இடத்தில் பொறுமையுடன் இருக்க வேண்டும். உங்கள் தனிப்பட்ட பணிகளை பிறரை நம்பி ஒப்படைக்க வேண்டாம். இந்த குரு பெயர்ச்சியில் குரு கன்னி ராசிக்கு பத்தாம் வீட்டிற்கு வருவதால் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு தாங்கள் செய்யும் தொழிலில் யாருடைய கட்டாயத்தாலும் சட்டப்புறம்பான செயல்களை செய்ய வேண்டாம். பிரச்சனை அதிகமாகும். திருமண வாழ்க்கையில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் மிக சிறப்பாகவே இருக்கும். குடும்ப உறுப்பினர்களிடையே பரஸ்பர அன்பும் பாசமும் உண்டாகும். கன்னி ராசி மாணவர்கள் படிப்பில் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். இந்த பெயர்ச்சி கன்னி ராசி மாணவர்களின் கல்வி வாழ்க்கையில் ஒரு சிறந்த திருப்புமுனையாக அமையும். நண்பர்கள், உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். இந்த பெயர்ச்சியில் திடீர் பணவரவு உண்டு. அத்துடன் அனாவசிய செலவுகள் குறைத்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். குரு பார்வையின் பலன்களை பற்றி பார்ப்போம். ஸ்தான பலத்தை விட பார்வை பலமே அதிகம் உள்ள குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியின் இரண்டாவது வீட்டையும், ஏழாம் பார்வையாக கன்னி ராசியின் நான்காவது வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாக ஆறாவது வீட்டையும் பார்க்கிறார். அதாவது தனம், வாக்கு மற்றும் குடும்பஸ்தானம், வாகனம், சொத்து, உயர்கல்வி மற்றும் தாயார் ஸ்தானம் மற்றும் கடன், வியாதி மற்றும் ரோக ஸ்தானம் பார்க்கிறார். குரு இரண்டாம் வீட்டையும் மற்றும் நான்காவது வீட்டையும் பார்ப்பதால் செல்வம் சேரும். குடும்ப வாழ்க்கையை இனிமையாக்குவதிலும் பணம் சம்பாதிப்பதிலும் அதிக கவனம் செலுத்துவீர்கள். மேலும் ஒன்பதாம் பார்வையாக ரோகஸ்தானத்தை பார்ப்பதால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஒன்பதாம் இடத்தில் இருந்த பல நற்பலன் கொடுத்த குரு பகவான் பத்தாம் வீட்டிற்கு வருவதால் சில சோதனைகளை தருவார். பொதுவாக எல்லாவற்றிற்கும் பிறர் உதவியை எதிர்பார்த்தல், பதவி பறிபோதல், உடல் நலம் கெடுதல் போன்ற தீய பலன்கள் தருவார். என்றாலும் ராகு, கேது பெயர்ச்சி மற்றும் குருவின் பார்வை பலன்களால் பெரிய பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்கலாம். கவலை வேண்டாம். பணவரவு, பழைய கடன்கள் வசூலாதல் போன்றவற்றால் நிதிநிலை மேம்படும். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து அக்டோபர் மாதத்தில் குரு உங்கள் பதினொன்றாவது வீட்டில் நுழையும் போது உங்கள் நிதிநிலை வலுவாக இருக்கும். திருமண உறவுகள் வலுவடையும் மற்றும் காதல் உறவுகள் இனிமையாக மாறும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். டிசம்பரில் குரு அதன் வக்ர நிலையில் மீண்டும் பத்தாவது வீட்டிற்குள் நுழைவார். குரு பெயர்ச்சியை பொறுத்தவரை இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் மற்றும் கணிப்புகள் பொதுவானவை. மேலும் இந்த மாதிரி பெயர்ச்சி பலன்கள் எல்லாம் கோசார பலனே. தனிப்பட்ட